ரவிக்குமார் கோம்பை ஆண்டவர்,
ஒரு நிமிஷம்.
கோம்பை நம்பியார் ரெண்டாவது,
ராஜ் அவர்கள் மெடல் வழங்கி கொண்டிருக்கிறார்.
மூணாவது தெய்வம், நாலாவது
வாங்க.
கோம்பை தக்காளி சிவகங்கை என்பதை 4 வண்டியும் அறிவிச்சாச்சு. ஏப்பா மாடுகளை போட்டுங்க, அமரா கோலார போட்டுங்க. பச்சை நிப்பாட்டிக்க, பச்சை நிப்பாட்டிக்க, மாடு ஓட விட போறேன். பச்சை விடாதீங்க. தெற்கை வடங்கி நிப்பாட்டியா, தெற்கை வடங்கி நிப்பாட்டிக்க. பச்சை விடாத விழா கமிட்டி, விழா கமிட்டி பச்சை விடாத, பச்சை விடாத விழா கமிட்டி. இந்த ஒரு வண்டியை விடுங்க போனேன். இந்த ஒரு வண்டியை பஸ்ஸுக்கு வழி விடுங்க, ஒரு வண்டி மட்டும் போட்டேன். ரெண்டு பஸ்ஸுக்கு மட்டும் வழி விட்டுங்க. பின்னாடி நிப்பாட்டிக்க வண்டி விழா கமிட்டி. ரெண்டு பஸ்ஸை மட்டும் விட்டு ஒழுங்கு மாதிரி போய் நிக்கிறீங்க. வாயா வாயா, வண்டி எடுத்துக்கிட்டு மேற்கு பக்கம் ஒதுங்கடா. எதுக்கு அங்க போய் இருக்காது இல்லையா? வெறும் கலாணி போய் அங்கிட்டு போங்க, வேடிக்கை பார்க்க அங்கிட்டு வாங்க வாங்க வாங்க. ரெண்டு பஸ்ஸும் போயிருந்தேன் அண்ணே, போயிருந்தேன். ரெண்டு பஸ்ஸும் போயிருந்தேன். போறியா போறியா? 3 பஸ் வருது, பின்னாடி டவுன் பஸ் ஒண்ணு வருது. வாங்க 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 வாங்க, இந்த ஜாக்கெட் வாங்க, நிப்பாட்ட வாங்க வாங்க வாங்க, டவுன் பஸ் வாங்க, சொல்லுது வாங்க.
தம்பி ஒதுங்கிக்கப்பா.
அடுத்து அடுத்து பின்னாடி நிப்பாட்டிக்க வண்டியா, பின்னாடி நிப்பாட்டிக்க. மாடு விட போறா. முன்னாடி வண்டி விடாத, முன்னாடி வண்டி விடாத, வண்டியை முன்னாட விடாத. பாத்துக்க, பின்னாடி வாங்க. இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பார் மூத்த சாரதி பாலு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் மாட்டின் உரிமையாளர் சாரதி பாலு எல்லாமே கோம்பைக்கு உரியவர் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பனியனை வாங்கிக்கிட்டு
எப்படி காஜ்ராஜோ அந்த போல பாலும் ஏகப்பட்ட பரிசுகளை வாங்கி தந்தார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியும். கோம்பைக்கு பெருமை சேர்ந்தவர் பாலு. இப்ப பின்னாடி வாங்கப்பா, நேரம் இருக்கு.
காமே.
எப்பா ஆள் வந்தவொடனே மாடு விட போறேன். ஆள் விளையாட கமிட்டி வந்தவொடனே, ஆனந்தம் வந்தவொடனே மாடு விட போறேன். அமரா பாத்துக்கங்க. என்ன வேண்டாமா? ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. கண்குள்ளா காட்சியா, கண்குள்ளா காட்சி, கண்குள்ளா காட்சியா.
முதலாவதாக கோம்பை, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக எண்டிப்பட்டி, ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை. போட்டு மைக்கோட்டு, போட்டு மைக்கோட்டு போ, மாடு வந்துருச்சு, போட்டு போட்டு மைக்கோட்டு போ, போட்டு போயிட்டாரு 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 போயிட்டாரு. பத்தாவதாக தமிழகப்பட்டி, 11வதாக கம்பம், 12வதாக கூடலூர், 13வதாக கம்பம், 14வதாக பண்ணைப்புரம். இந்த மாதிரி வரிசை ஒன்று பின் ஒன்றாக 25 வண்டி, 67 வண்டியில 2 சுற்று முடிஞ்சு மூணாவது சுற்று 25 வண்டி பாத்துக்க. கண்கொள்ளா காட்சி, பல்லாப்பழத்துல ஈ மச்ச மாதிரி. தற்சமயம் முதலாவதாக கம்பம் ரீனா.
கோம்பை மீனா கருப்பையா நினைவாக புகழ் இனியன். இரண்டாவதாக கூடலூர் ரசி அழகன். பத்து ஒரு கிலோமீட்டர் வண்டியா பார்த்து ஓட்டிக்கியா. நடந்து முடிஞ்ச மூணு மாடு ஒண்ணு வெளியே முடிச்சிருக்கு. வீடியோ பார்த்து பரிசு கொடுக்குறாங்க. நிப்பாட்டி வச்சிருக்கு பரிசு. கோடியை நோக்கி முதலாவதாக ராமூர்த்தியா அமரனா ரசி அழகனா புகழடியா.
தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மூணு வண்டி மொத்தமா எல்லாம் முடிச்சிருக்கு. ஏது யாரு முதல் பரிசுன்னு தெரியல. தமிழ்நாடு நிப்பாட்டி வச்சிருக்கு. தற்சமயம் தேஞ்சிட்டு மூன்றாம் சுற்று முதலாவதாக கம்பம் சாபர், இரண்டாவதாக
போகிறோம் பஸ்ஸு, இன்னும் மாடு வருது. ம் ம். ஐயா ஐயா.
மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் தவிர்த்து கேள்வி மூன்றாம் சுற்றுலா மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற அழகன் தோசு, அழகன் தோசு கேட்டுப்பட்டி யோகஸ்ரீ. இரண்டாவதாக கம்பம் காவல்
இன்னொரு
இரண்டாவது நீங்க அமரன் தேனி மாவட்ட செய்தி தொடர்பாளர் காளைகள் வளர்ப்போர் நல சங்கம் அர்ஜுனா அமரனா ரஜியானா ரஜியானா என்ன எடுத்து கொடுக்கிறதுக்கு முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு முன்னாடி போட்டு.
அர்ஜுனா அமரனா அன்பா.
ஸ்லோ.
கொடி பரிசு யாருக்கு? 500 ரூபாய் யாருக்கு? 500 ரூபாய். கொடி பரிசு யாருக்கு? அமரனுக்கா, அன்புக்கா, அர்ஜுனுக்கா, சந்திரனுக்கா, கூடலூர் பாண்டிக்கா? தெரியல, எப்படியோ போட்டிருக்காங்க, நோட்டீஸ் பார்த்து கொடுத்துருவா.
போட்டு போட்டு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வாங்க, வீடியோ வண்டியை மறிக்காம வாங்கயா. கொடியை நோக்கி முதலாவதாக தேர்ந்துட்டு முதலாம் மூன்றாம் சுற்றில் 25 வண்டில் முதலாவதாக மதுரை மாவட்டம் கேஜிப்பட்டி, தேனி மாவட்டம் கேஜிப்பட்டி இணைந்து மதுரை மாவட்டம் அழகன் கவுசி கேஜிப்பட்டி யோக சிறி கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டுவரும் சாரதி அமரன். இரண்டாவது இடத்துக்கு இரண்டுமே ஒரே ஓனர் மாடு. தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்கம் செய்தி தொடர்பாளர் ரசிகன் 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 ஓட்டி வரும் சாரதி அர்ஜுன் அமரன். கொடியை நோக்கி முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா, அர்ஜுனா, அன்பா, சந்திரனா?
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அன்பு, அமரனா, அர்ஜுனா. போடு மைக் வந்து. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கொடியேற்ற முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட அழகன் கௌசிக், அழகன் கௌசிக், கேட்டிப்பட்டி யோக சினி. சகுந்தலா நினைவாக வடநாட்டா உங்களுக்கு இடம் மசூதி தீபா.
போட்டு.
PS Murugan Gudalur. இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ரஷ்யா, ரஷ்யா. இரண்டாவது இடத்துக்கு இரண்டு ஜோடி மாடுமே ஒரே ஓனர் மாடு. 2, 3. அர்ஜுனா, அமரனா, அன்புவா, சந்திரனா, ஆசையா, பாண்டியா. நான்காவது, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போய் திருப்பு, ரைட் வந்து. வேகமா போய் திருப்பு. மைக் வண்டி வேகமா போய் திருப்பு. முதல்ல திருப்பு நடந்து திருப்பு.
யாரு? ஐயோ. Slow, slow.
ஏய் ஏய், அந்த அம்மா ஒதுக்கி போக சொல்றா. போட்டு போட்டு. ஏய், எது வண்டியா? ஒதுக்கிடு. ஏய், ஓடி வர எது வண்டியா கடத்தி ஒதுங்கிக்கங்கப்பா.
போயிட்டு இருக்கு, பைக் வண்டி போயிட்டு இருக்கு. போட்டு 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 போட்டு.
வா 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 வா. ஏய் வாயா, மாடு வந்துருச்சு. ஏய் வாயா, வா வா வா.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை
ஏய், மறிக்காம மறிக்காம ஓட்டுறாரே.
கேசிப்பட்டி யோக திரு கூடலூர் சகோதரர் நினைவாக அன்னராஜா PS Murugan. ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு.
போறேன்.
இரண்டாவதாக கூடலூர் ரசி அழகன் செய்தி தொடர்பாளர், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ரசி அழகன். ஓட்டி வரும் சாரதி அர்ஜுன். தம்பி, உன் பேர் அர்ஜுன் தானே?
போட்டு.
இல்லையா?
சுபாஷ், சுபாஷ்.
குமாரா?
சுபாஷ்னு சொல்லு. ரெண்டாவது மாடு ஓட்டுறேன் சுபாஷ்.
மகேஷா?
ஓட்டுறேன் சுபாஷ்.
மூன்றாவதாக கூடலூர் ரசி அழகன், ஓட்டி வரும் சாரதி அமரன். ஏப்பா, அஞ்சாவது மாடு கொடியில்லாத மாடு நிப்பாட்டு போ. வண்டி போ. ஆசை பஸ். வரிசையா வாங்கப்பா, பஸ்.
போறேன்.
ஏப்பா, முன்னாடி ஸ்கூட்டி. ஆசைக்கு நம்பர் என்னன்னு கேட்டு வாங்க.
சொல்றா. 55.
அஞ்சாம் நம்பரா?
ஆ.
மூணா? 55ஆ? 55. ஏய், 55, 55, 55, 55, 55, 35. இந்த செட்டில் எப்படி ஓட்டுவேன்?
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதல் கொடியடித்து முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக், கேஜிப்பட்டி யோகசிறி, கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா, வனராஜா PS Murugan. ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ரசிகன், ரசிகன். ஓட்டி வரும் சாரதி மகேஷ். சந்திரன் மூணாவது, சந்திரன் மூணாவது, ரசி அழகன் கூடலூர். ஓட்டி வரும் சாரதி அமரன். நான்காவது கேகேபட்டி சந்திரன். அந்த சந்திரன் நம்பரை கேட்டு வாணுதா.
கூழையனூர், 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 கூழையனூர்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நேருக்கு நேரம் ஓட்டுங்க சாமி, மாடு வரும்போது வெட்ட விட்டுக்கிறாங்க காளைகளை. நேருக்கு நேரம் ஓட்டிக்கங்க. முதல் போட்டி வந்து கூழையனூரா? கூழையனூர் கேசவன் ராகவன், கேசவன் ராகவன்.
49.
முதலில் போட்டி எடுத்து முதல் இடத்தை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். தேனி மாவட்டத்தின் வர்ணனையாளர் கோதண்ட ராமன் அவர்கள் முதலாவதாக. அழகன் கௌசிக் முதலாவதாக மதுரை மாவட்டம் கேஜிப்பட்டி யோக சிறி, கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா, வனராஜா PS Murugan. ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவது வாய ஓட்டுல இது ஓடு தாரோடு போக பரிது முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூணு செட்டு கடுமையான போராட்டம். மூணு சுற்றுல மூன்றாவது சுற்று கடுமையான போராட்டம். சசியாளனா அழகன் கௌசிகா?
ஸ்லோ.
மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? பைக்கு, பைக்கு வர மாடு பின்னாடி தெரியுது, பைக்கு வர. பைக்கு போற நிப்பாட்டிங்க. அவங்க தான் பேச கொடுத்துருக்காங்க, நம்ம அவங்க தான் சொல்றது, யாரும் சொல்றது.
ஓரம், ஓரம்.
முதல் போட்டி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின்
ஓரம், ஓரம்.
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற அழகன் கௌசிக், அழகன் கௌசிக், அழகன் கௌசிக், கேசிப்பட்டி கேசிப்பட்டி யோக
ஸ்லோ.
சிரி கூடலூர் சகுந்தலா நினைவாக வாழ்ந்தார் PS Murugan ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவதாக ரசி அழகன், மூன்றாவதாக ரசி அழகன் ஓட்டி வரும் சாரதி மகேஷ் அமரன். இரண்டாவது இடத்தை மூன்றாவது இடத்தை முடித்தவர் ஒரே ஓனர் தேனி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ரசி அழகன். நான்காவதாக கேசவன் யாகவன் கூழையனூர் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன். போட்டுமா மைக் வண்டி, கொஞ்சம் போட்டுமா மைக் வண்டி.
போட்டு போட்டு.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்கள் தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். மதுரை மாவட்டம் அழகன் கவுசி அழகன் கௌசிக் கேஜிப்பட்டி யோக சிறி கூடலூர் சகந்தலா நினைவாக வண்ணராஜா PS Murugan முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி அன்பு.
Slow slow.
போய் வேகத்தை போய் ஸ்லோ பண்ணி எப்படின்னு வரு. ஓட்டுமே வேகத்தை போய் ஸ்லோ பண்ணலாம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்து வரும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்ட செய்தி தொடர்பாளர் ரசியழகன்.
Slow slow.
ஓட்டி வரும் சாரதி மகேஷ் அமரன். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடித்து முதலில் போட்டி எடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக், அழகன் கௌசிக் தேனி மாவட்டம் யோக திரு கேசி பட்டி கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா PS Murugan ஓட்டி வரும் சாரதி அன்பு. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்து வரும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் செய்தி தொடர்பாளர் ரசி அழகன்.
டேய் டேய்
ஓட்டி வரும் சாரதி இரண்டாவது மாட்டில் மகேஷ், மூணாவது மாட்டில் அமரன். பஸ் அரசு பேருந்து கொஞ்ச நேரம் லெப்ட் ஓரம் கட்டுங்க. ரெண்டே நிமிஷம் மாடு உங்களை கடந்துட லெப்ட் ஓரம் கட்டுங்க. நான்காவது இடத்தை பிடித்து வரும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கேசவன் யாகவன் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன்.
கொடி இல்ல, கொடி இல்ல, கொடி இல்ல, கொடி இல்ல. இந்த மாடு
முதலில் போட்டி அடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் தேனி மாவட்டம் கேசிப்பட்டி யோக சிறி கூடலூர் சகுந்தலா நினைவாக வனரோசா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்து வரும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் காளைகள் வளர்ப்பவர்கள் செய்தி தொடர்பாளர் ரசி அழகன். இரண்டாவது மூன்றாவதாக மகேஷ்
அறிவழிகள் அறிவழிகள் சின்ன பையன் கிழவெல்லாம் அடிக்காது, கிழவங்கெல்லாம் முடிக்கலாம் அடிக்க. போப்பா, அங்க ஓடி போயிருப்பா, அங்க தள்ளி போறியா, தள்ளி போயிரு. மாடு வருது, வருவீங்க. மாடு திரும்பிட்டு வருது, மாடு திரும்பிட்டு வருது. மாடு அந்த மாடை தள்ளி போய் அவங்க 2 3 சங்கத்தை சேர்ந்த ரசிகர்கள் மாடு. நமது கூடலூரை சேர்ந்த 2 3 வந்து எழுது பாலாஜி எழுதுபுரியா, பாலாஜி எழுதுபுரியா.
மூன்றாம் சுற்று முடித்த நாலாவது மாட்டை பிடிச்சு யாருன்னு?
நீங்க நாலாவதுரா?
எந்த ஊரு? திருப்பதி. திருப்பதி மாடு நாலாவது மாடு. எப்பா பொம்பளை நேரத்து போகிற சார் கொஞ்சம் மெதுவாக போகுது சார், சார் கொஞ்சம் ஒதுக்கி சார். உங்களுக்கு நாங்கள் நன்றி சொன்னேன். அதிகாரி.